எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தர் அந்த நாளை உங்களை மங்களகரமாய் ஆசீர்வாதமாய் மேன்மைப்படுத்தி நடத்துவாராக. கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது ஒன்று ராஜாக்கள் மூன்று பதினான்கு சொல்கிறது, உன் நாட்களை நீடித்திருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். உன் நாட்களை நான் நீடித்திருக்க பண்ணுவேன். நீ சாதாரணமாய் சின்ன வயதிலே மரித்து போவதில்லை, உனக்கு எந்த காரியத்தில் இடையூறுகளை சந்திப்பது போவதில்லை. காரணம் என்ன? உன் நாட்களை நான் நீடித்திருக்க செய்வேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், பிரதர் எங்கள் வாழ்க்கையில் எங்கள் குடும்பத்திலலாம் இந்த வயசுக்கு மேலே யாருமே உயிரோடு இருந்ததில்லை, இந்த குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் எல்லாம் சீக்கிரம் சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க, இந்த குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் ஏதோ ஒரு பலவீனத்தில் மரித்து போவார்கள் என்று சொல்லி உங்களுடைய எதிர்காலத்தில் பல காரியங்களை நீங்கள் கேட்டு அறிந்ததினால் நீங்கள் பயந்து யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு நாட்களை நீடித்திருக்க செய்வார். இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் நன்றாய் கவனிங்கள், அகால மரணங்கள். சின்ன வயசு பிள்ளைங்களாக தான் இருப்பாங்க. நல்லா அவங்க கேட்குற பைக்கை வாங்கி கொடுத்துட்டு நல்லா அப்படி போ இப்படி போன்னு பெற்றோர் அவர்களை உற்சாகப்படுத்தி அவர்கள் வேகமாக போகிறது இல்லாமல் மொத்தமாக நாலு பேர் மூணு பேரும் போய் அகால மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? பிள்ளைகளை நேசிப்பது நல்லதுதான், பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பது நல்லதுதான். ஆனாலும் ஒரு காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன காரியத்தில் நாம் செய்கிறோம் என்று சொல்லி சில காரியங்களை நாம் கட்டுப்படுத்தி நடத்த வேண்டியது பெற்றோர்களின் அவசியமாய் காணப்படுகிறது. பிரதர் என் பிள்ளை ஆசைப்பட்டுட்டான், பிரதர் என் பிள்ளை விரும்பிட்டான், பிரதர் என் பிள்ளை அதை கேட்டுட்டான் சொல்லி நம்ம போய் கடனை உடனே வாங்கி கொடுத்து கடைசியில் நாம் எதில் விளையாடு விளையாடுகிறோம் தெரியுமா? அந்த பிள்ளையின் வாழ்க்கையில் நான் அநேக காரியங்களை பார்த்திருக்கிறேன். ரோட்டில் போகும்போது வரும்போது பார்த்தா கீழே போட்டிருப்பாங்க, அகால மரணம் அடைந்தார், அகால மரணம் அடைந்தார். எப்படி எல்லாம் கேட்க கேட்டு முடிக்கும் போது அவங்க சொல்ற ஒரு வார்த்தை, பைக் ஆக்சிடென்ட், லாரி ஆக்சிடென்ட், இப்படி சில காரியங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது? உன் நாட்களை நான் நீடித்திருக்க பண்ணுவேன். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதரனை சகோதரி வாலிப பிள்ளைகளே, கர்த்தர் உன் நாட்களை நீடித்திருக்க செய்ய வேண்டும். நீ இந்த பூமியில் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை அனுபவித்து தான் பரலோகம் போக வேண்டும். இந்த பூமியில் நீ சந்தோஷமாய் வாழ்ந்திருக்க வேண்டுமே. ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் ஒன்று உண்டு. அது என்ன தெரியுமா? நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம் சொல்கிறது, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகளால் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும் என்று சொல்லி, அவைகளால் உனக்கு நீடித்த நாட்களையும் சமாதானத்தையும் பெருக செய்யுமாம். எது? கர்த்தருடைய போதகத்தையும் கட்டளையும் கை கொள்ளும் போது. கர்த்தருடைய வார்த்தை சும்மா ஏதோ கையில ஸ்டைலாக கொண்டு போயிட்டு வச்சுட்டு சும்மா திறந்து பார்க்காம வர்றதில்லை. அந்த வார்த்தையின்படி உன் வாழ்க்கை கட்டப்படும் போது, அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடக்கும் பொழுது, அந்த வார்த்தையின்படி நீங்கள் செயல்படும் பொழுது கர்த்தர் உன் நாட்களை நீடித்திருக்க செய்வார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை சுகமாய் தங்க பண்ணுவார். நீங்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், கனப்படுத்தி நிலைநிறுத்தப்பா. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீடித்திருக்கட்டும். வியாதியிலும் பலவீனத்திலும் எதிர்கால பயத்திலும் யார் யாரெல்லாம் கட்டப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் இந்த விடுதலையாக்குவீராக. வெளிச்சம் ஒவ்வொருடைய குடும்பத்திலும் இறங்குவதாக சுவாமி. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இறங்கட்டும். மேன்மையான காரியங்களை கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. கிருபை மேல் கிருபை பெருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் ஆறு மணியிலிருந்து எட்டரை மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.